அப்படி இருக்கும்போது இது ஒரு விமர்சனத்துக்குள்ள இருக்குது. எதிர்கட்சியில இருக்கிறவங்களும் விமர்சிக்கிறாங்க, மற்ற நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் விமர்சிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணணும், மாண்பு அப்படின்ட்டுலாம் இதை நம்ம சொல்லிட முடியாது, இது தேவைதானா அப்படின்ட்டு கேக்குறாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஒருவேளை ஒரு நபரை சந்தித்து வந்த பிறகு அந்த நபரினுடைய ஐயா ஸ்டாலினை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் தலைமையிலான ஐயா ஸ்டாலின் தலைமையிலான அரசையோ அல்லது ஸ்டாலின் ஐயாவினுடைய துறை ரீதியான இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டாட்டி அண்ணன் விலகி போயிட்டாருன்னு பேசலாம். இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியை மற்ற மக்கள் பயன்படுத்துறாங்களோ இல்லையோ, இந்த திராவிட மாடல் அரசு டெக்னாலஜியை பயன்படுத்துது. எதுக்குன்னா ஊழல் செய்வதற்கு, லஞ்சம் வாங்குவதற்கு, லஞ்சத்தை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர்றதுக்கு இந்த டெக்னாலஜியை பயன்படுத்துது. திமுக எதிரி திமுக தான், திமுக எதிரி அதிமுக கிடையாது, திமுக எதிரி திமுக மட்டுமே. ஏன்னா திமுகவினுடைய அமைச்சர்களும் திமுகவினுடைய கிளை செயலாளர் வரை அவர்கள் செய்த மக்கள் விரோத செயல்கள் தான். திமுக இப்ப ஒரு பெரிய அஜெண்டா வச்சிருக்கு ஜெபகுமார். எப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியமானது, நல்லா கவனமா கேளுங்க. திமுக அரசு என்ன நினைக்குது, 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, முதல்வரை அதிகாரிகள் ஏமாத்துறாங்க, அதிகாரிகள் முதல்வரை ஏமாத்துறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை ஏமாத்துறாங்க, கடைசியா பாதிக்கப்படுறது வெகுஜன மக்கள்.
இல்ல, நீங்க சொன்னீங்க ஒரு குற்றச்சாட்டு, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். புது புது திட்டங்களை வந்து கொண்டு வராங்க அப்படின்றத நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒரே திட்டம் தான், புது புது பேரை வச்சுக்கிறாங்கன்னு வேணா சொல்லலாம்.
அப்படி அதுதான் அதுதான் அதுதான். சரி விடுங்க, மாத்திக்குங்க. விஜய் டிவியோட லொல்லு சபாவோட திமுகவினுடைய லொல்லு சபா, ஸ்டாலின் குடும்பத்தோட லொல்லு சபா பயங்கரமா இருக்கு. ஆனா இவங்க மட்டும் அதிசயமா, இது ஆரிய கைலி, இது திராவிட கைலி, இது தமிழ் கைலி. லுங்கியில என்னடா ஆரிய லுங்கி திராவிட லுங்கி இருக்கு? நான் வந்து இருக்கக்கூடிய IAS IPS எல்லாம் இருக்கக்கூடிய என்னுடைய துறை சார்ந்த அமைச்சர்களுடைய செயலாளர்கள் யாருமே பார்ப்பனர்கள் இல்லைங்க. என்னுடைய துறையினுடைய தலைமை பொறுப்புல இருக்க தலைமை செயலாளர் பார்ப்பனர் இல்லைங்க அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. உங்க அப்பாவும் தலைமை செயலாளர் பார்ப்பனரா தான் வச்சிருந்தாங்க.